அழகன் முருகன். யாழ்ப்பாண ராசதானி ஆரிய சக்கரவர்த்தி வம்சத்தில் உதித்த கூழங்கை சக்கரவர்த்தியின் நல்லமைச்சரி புவனேக பாகு சைவத்தையும் தமிழையும் தழைத்தோங்க செய்யும் நோக்குடன் நல்லையம்பதியில் புவனேக பாகுவினால் கட்டப்பட்ட தெய்வீக திருத்தலமே நல்லூர் என யாழ்ப்பாண வைபவமாலை சான்று பகர்கிறது. அன்று நல்லூரில் இருந்த பிரம்மாண்டமான பழம்பெரும் ஆலயம் இதுவென போர்த்துகீசரின் குறிப்புகளும் சுட்டிக்காட்டுகின்றன. ஈழ நன்னாட்டின் சென்னியான யாழ் மண்ணின் சைவ தமிழ் பாரம்பரியத்தின் ஆன்மீக தலைநகரே நல்லூர். ஆதித்தமிழ் பாரம்பரியத்தின் தொன்மை வாய்ந்த முருக வழிபாட்டின் மூலவித்து யாழ் நல்லூரில் இருந்து ஒட்டுமொத்த உலகின் முருக பக்தர்களுக்கும் இன்று நிழலளிக்கிறது. பெருமரியாதைக்குரிய ரகுநாத மாப்பான முதலியார் வம்சத்தினர் நல்லையானுக்கு தொன்று தொட்டு இச்சை வரை திருப்பணி செய்யும் பெரும் பாக்கியம் பெற்றனர். ஆலயம் என்றால் நல்லூர், அலங்காரம் என்றாலும் நல்லூர், நேரம் தவறாமை நல்லூர், பக்தி என்றாலும் நல்லூர், வழிபாடு என்றால் நல்லூர், திருவிழா என்றாலும் நல்லூர் என கோவில்களின் தேசமான தாய் தமிழகத்தில் உள்ளோரும் ஈழத்து நல்லூரை முன்னுதாரணமாய் சொல்லும் சிறப்புமிக்க திருத்தலமாக நல்லூர் கந்தசுவாமி பெருங்கோயில் கம்பீரமாய் திகழ்கிறது. ஈழ நன்னாட்டிலிருந்து உலகெங்கும் பரந்து விரிந்து கிளை பரப்பி நிற்கின்ற சொந்தங்களின் குடும்ப திருவிழாவாக நல்லை கந்தனின் பெருந்திருவிழா விளங்குகிறது. யோகர சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள், குடை சுவாமிகள் என தன்னை உணர்ந்து மக்களை நல்வழிப்படுத்திய பல ஞானிகளை ஒப்புவித்த திருச்சந்நிதியாய் நல்லையான் தேரடி திகழ்கிறது. ஆம், அது வெறுமனே தேரடி அல்ல, முக்தியை நாடும் அடியார்களை ஆட்கொள்ள வல்ல சத்குருநாதனின் திருவடி. அலங்காரா நல்லூரா என பக்தர்கள் உள்ள முருக, உள்ளெரும்பு உள்ளுருக, பெருவிருப்பு உந்தி தள்ள தள்ள அன்பால் அழைக்கின்ற அழகன் முருகன் தொகுப்பை நாளையும் எதிர்பாருங்கள். அழகன் முருகன்.